ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம முட்டை போண்டா தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு 4 முட்டை எடுத்து வேக வச்சுருக்கேன். இதை வேகட்டும். நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து போண்டாக்கு வந்துட்டு மாவு ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து முட்டை போண்டா செய்யலாம்.
வந்து வெந்துருச்சு. அதை வந்துட்டு இப்போ தோல் உரித்து இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு இதாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது போண்டா கலக்கிறதுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 2.5 ஸ்பூன் வந்துட்டு கடலை மாவு, 1 ஸ்பூன் வந்துட்டு பச்சரிசி மாவு, அடுத்து வந்துட்டு 1 ஸ்பூன் மைதா எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து கலந்து எடுத்துப்போம். இப்போ வந்து இதில் தேவையான அளவு வந்துட்டு நம்ம வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம் தேவையானது. கொஞ்சமாக வந்துட்டு ஒரு பிஞ்ச் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஆப்ஷன் தான், நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா பரவாயில்ல. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்காக நான் வந்து ஒரு பிஞ்ச் வந்துட்டு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாவு வந்துட்டு இதை வந்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துப்போம். இதில் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்போம், நிறைய சேர்த்துற வேண்டாம். ஏன்னா மாவு வந்து லூஸ் ஆகிடுச்சுன்னா வந்துட்டு நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் வந்துட்டு போண்டா போட்டு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு வந்துட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துப்போம். சேர்த்துட்டோம். முட்டை வந்துட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து மாவில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே வந்து பாத்திரத்தில் வந்துட்டு எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இது கொஞ்சம் எண்ணெய் சூடானோடனே நம்ம வந்துட்டு இதை போட்டு எடுத்துப்போம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்த்துப்போம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சூடாகட்டும். ஓகே, இப்போ வந்து இதை போட்டு எடுத்துப்போம்.
வேகட்டும். ஒரு சைடு கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு வந்துட்டு அடுத்தது திருப்பி போட்டுப்போம். அது திருப்பி விட்டுக்கலாம். நம்ம வந்து கலர் எதுவுமே ஆட் பண்ணல, நேச்சுரல் கலர் தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கலர் ஃபுட் கலர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இதை வந்து எடுத்து வச்சுப்போம். இதே மாதிரி வந்துட்டு அடுத்ததையும் போட்டுக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ளதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பார்த்து வந்து கேர்ஃபுல்லாக செய்யுங்க. முழு முட்டையை போட்டோன்னா வெடிச்சிடும். நான் அதனால தான் ஹாஃபாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சம்டைம்ஸ் இது கூட வந்துட்டு அந்த இது பட்டுருச்சுன்னா வந்துட்டு வெடிக்கும். அதனால் நல்லா மூழ்கிற மாதிரி முட்டை வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு மாவில் வந்துட்டு நல்லா மூழ்கி எடுத்து போட்டோன்னா தான் கொஞ்சம் வெடிக்காது. இதை பார்த்து கவனமாக போட்டு எடுத்துக்க வேண்டியதான். ஓகே, இது வேகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி வந்துட்டு இதுவும் போட்டு எடுத்துக்கிறோம். மீதி உள்ள இதையும் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டீ கடை ஸ்டைல் வந்து முட்டை போண்டா ரெடி. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.